Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Bhuvi Creations. இன்றைக்கி நாம் சாட் ரெசிபீஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய sweet chutney and green chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு புளி ப்ளஸ் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் போல் ஊற வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் அண்ட் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்வீட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக க்ரீன் சட்னிக்கு ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இப்போது அதே மிக்சி ஜாரில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போது இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு green chutney. Sweet chutney and green chutney ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு டூ த்ரீ டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், மசாலா சுண்டல் அண்ட் தைப்பூரி. அது ரெண்டுத்துக்குமே நான் இந்த சட்னி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.